அவர் pamban என்ற ஊரிலே பிறந்தனால் pamban. அவர் பேர் அப்பாவு. அவருடைய புலனை, அவருடைய ஆன்மீக திறனுக்காக அவர் ஏற்றப்பட்ட பேர் வந்து குமரகுரு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறைவன் இருக்கான். அதை உணர்ந்தவன் சித்தனாயிடுறான். செய்யக்கூடாததை மட்டும் தெரிந்து கொண்டால் செய்ய வேண்டியது தானாக நடக்கும், ஆட்டோமேட்டிக். முருகரை தத்ரூபமாக உணர்ந்து முருகருடைய உண்மையான விஷயத்தை சொன்ன கிருபானந்த வாரியாருடைய வீடியோ எவ்வளோ வியூஸ் போயிருக்கும். முருகன் அப்படின்னா கௌமாரம் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. உன்னால் ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டு விட்டால், உன்னால் மனதளவில் ஒருவனுக்கு துரோகம் இழந்து விட்டால், நீ தங்கத்திலே தேர் செஞ்சு முருகருக்கு வலம் வந்தாலும் நீ அந்த பாவத்தை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதை நீ உணர்ந்து விட்டால், நீ முருகான் மனசில் நினைச்சாலே உன்னை சுற்றி இறைவன் வந்து அப்படியே 360 டிகிரியில் சுற்றுவார். அப்போது ஒரு மனிதன் தன் தவறை ஒற்றுக்கொள்பவன் ஒரு விதம், தன் தவறுக்கு நியாயத்தை தேடுபவன் ஒரு விதம். ஒரு தமிழில் ஒரு விளக்கத்தை எழுதுறாரு, அதுக்கு விளக்கம் ஒரு எழுத ஆள் இல்லைன்னா அவருடைய ஞானம் எந்த அளவுக்கு பெரியது.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு முருகனுடைய அருளால ஒரு நற்செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. அந்த நற்செய்திக்காக நீங்க காத்திருக்க வேண்டிய நேரமே இல்லை. இதோ இப்போ உங்களுக்கு அந்த நற்செய்தி கிடைக்க போகுது. எல்லாம் வல்ல அந்த இறைவன் உங்களுக்கு அனைத்து வளங்களையும் வழங்கட்டும் அப்படின்ற மனமார்ந்த ஒரு பிரார்த்தனையோடு இந்த பதிவை வந்து நாங்கள் தொடங்குறோம். இன்றைக்கு நம்ம இறைவன் சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து பல தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. அப்படி நாங்கள் பேசக்கூடிய விஷயம் உங்களுக்கு அப்படி நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி இருந்ததுங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு வெளிப்படையான விவரங்களை சொல்வதற்கான ஒரு சரியான நபர் தான் இந்த பதிவிற்காக வந்திருக்காங்க. வாஸ்து மட்டுமல்லாமல் அஸ்ட்ராலஜியில் ALP அஸ்ட்ராலஜியின் மூலமாக கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக தனி நபர்களினுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றத்தை இறைவனுடைய அருளால கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் சம்பத் சுப்பிரமணி அவர்கள் தான் இன்றைக்கு நம்மிடையே இருக்காங்க. வாங்க அவரை நம்ம சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஸோ உங்கள் பெயரோடையே வந்து நம்மளுடைய முருகப்பெருமான் அப்படியே உங்களுடைய பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றது எங்களுக்கு புரியுது. முருகன் அப்படின்னு சொன்னாலே அந்த பெயருக்கே பரவசம் அடையக்கூடிய ஏராளமான பக்தர்களை இப்போ கண்கூடா பார்க்க முடியுது இந்த கலியுகத்துல. முருகர் அப்படின்ற அந்த கடவுள், கண்கண்ட தெய்வம் உங்க வாழ்க்கையில எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இங்கே ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கணும். இங்கே நடக்கக்கூடிய விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கணுன்னா, நான் அடிக்கடி எல்லா பதிவிலுமே என்ன சொல்லுவேன் தெரியுங்களா? நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கற்றுக்காதீங்க, அது வேஸ்ட்டு. அது உங்களுக்கு பலன் தராது, பயன் தராது. என்ன செய்யக்கூடாது என்பதை மட்டும் தெரிந்து கொண்டால் போதும். என்ன செய்யணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். அதுதான் உண்மை.
செய்யக்கூடாததை தெரிஞ்சுக்கணும்.
செய்யக்கூடாததை மட்டும் தெரிந்து கொண்டால் செய்ய வேண்டியது தானாக நடக்கும், ஆட்டோமேட்டிக். ஓ, என்னதான் நம்ம அறிவியல் பேசினாலும் நம்மளுடைய உள்ளுறுப்புகள் தானாக இயங்குது இல்லையா? அதை யாருன்னா நம்ம எதனா கனெக்ஷன் வச்சு, மோட்டர் வச்சு, ஒயர் வச்சு, வோல்டேஜ் வச்சு செட் பண்ணி ஓட்டுறோமா? கிடையாது. நம்ம அறிவியல் சிறந்த நாடு, மிகப்பெரிய நாடுன்னு சொல்கிறோம், மிகப்பெரிய டெக்னாலஜின்னு சொல்கிறோம். ஃபோனை வந்து ஐஃபோன் வந்து ஹேக் பண்ண முடியாதுன்னு சொல்கிறோம், ட்ராக் பண்ண முடியாது, டெக்னாலஜி பயங்கர ஸ்பெஷல்னு சொல்கிறோம். சரிங்களா? பேனசோனிக்கில் பழைய வீடியோ எடுத்த காலம் போய் இன்றைக்கி வந்து 4D HD என்னென்னமோ சொல்கிறோம். எவ்வளோ வளர்ந்துட்டோம் எல்லா விஷயத்திலையும். ஏன்னா இயற்கை சீற்றத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுதா அப்படின்னு கேட்குறோம். முடியாது. இயற்கை சீற்றம், ஒரு சுனாமி வருது, ஒரு பூகம்பம் வருது, ஒரு காட்டு தீ பரவுது, ஏன் கட்டுப்படுத்த முடியுதா? முடியல. அப்போது நமக்கு மேலே ஒரு சக்தி இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்பதற்கு அதெல்லாம் சாட்சி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு செயலிலுமே அதில் நாம் செய்யக்கூடாதது என்ன என்றதை தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். செய்ய வேண்டியது என்பதை தெரிந்து கொள்வதை காட்டிலும் எதை செய்யக்கூடாது என்பதை தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இறைவன் சார்ந்த விஷயத்தில், இந்த இறை சார்ந்த விஷயத்தில் என்ன நம்ம செய்யக்கூடாது என்பதை தான் முதலில் பார்க்கணும். அப்போது இன்றைய காலகட்டத்தில் கடந்த ஒரு 2 வருடமாக சொல்லலாம், நிறைய முருகரை பற்றி பயங்கரமான ஒரு ஸ்பீச் நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி முருகரை தத்ரூபமாக உணர்ந்து முருகருடைய உண்மையான விஷயத்தை சொன்ன கிருபானந்த வாரியாருடைய வீடியோ எவ்வளோ வியூஸ் போயிருக்கும், கட் பண்ணி போட்டால் கூட போகாது. மக்களுடைய மனநிலை என்ன அப்படின்னா, ஒரு வீடியோ குவாலிட்டியாக இருந்தால், ஒரு வீடியோ தம்ப்லைனில் நல்ல ஒரு டைட்டிலோடு இருந்தால், அது உள்ளே பேசுகிற விஷயங்கள் சரியாக இருக்கும் என்று நினைப்பதை முதல்ல மறந்துடணும். கிருபானந்த வாரியாரை விட யாருன்னா சொல்லிட முடியுமா? இல்லை யாருன்னா பேசிட முடியுமா? இல்லாட்டி அவருடைய ஸ்பீச்சை முழுசாக கேட்டவங்க அவங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. அப்போ பல வருடங்களாக முருகனை பற்றி பேசி கொண்டிருந்த கிருபானந்த வாரியார் காலத்தில் இந்த மாதிரி யூடியூப்லலாம் இல்லைங்க, இருந்திருந்தால் அவர் பேசுனதும் ரீச் ஆகிருக்கும் கூட ஒரு சில பேர் சொன்னாலும் கூட, அவர்கள் எப்பொழுதுமே நமக்கு ஒரு முன்னோடிகள், முன்னோர்கள். அவர்கள் காட்டிய ஒரு வழியில் நாம் பயணிக்கிறோம், அதான் உண்மை. ஆனால் அவங்க அளவுக்கு நம்ம பயணிக்கலைன்றதும் உண்மை. அவங்க உணர்ந்த விதங்கள். இப்போ கிருபானந்த வாரியார் பேச்சில் மிகப்பெரிய ஒரு வல்லமை பெற்றவர். ஆனால் அவர் சொற்பொழிவில் மட்டும்தான் பேசுவார். சொற்பொழிவை தவிர்த்த நேரங்களில் அவர் சரியாக பேச மாட்டார், அமைதியாக இருப்பார், உணவை கம்மியாக சாப்பிடுவார். இதே மாதிரி அவருடைய பர்சனல் லைஃப்பை தெரிஞ்சு வச்சுருக்கோம் நம்ம. அப்போது முதல் விஷயம் என்ன, இப்போ போய் நீங்கள் வந்து நானே ஒரு வீடியோ ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சேனலில் பேசியிருந்தேன். முருகனை வந்து இந்த மாதிரி வழிபட்டால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். மிகப்பெரிய அந்த கோயிலில் மக்கள் திரளான கூட்டம் இன்றைக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் அதே விஷயத்தை தான் நான் மீண்டும் ஒரு விஷயத்தை பதிய வைக்கிறேன். முருகன் அப்படின்னா கௌமாரம் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளுடைய இந்த இந்து சமயத்தில் 6 விதமான பிரிவுகள் இருக்குது, சரிங்களா? அதில் கௌமாரம் அப்படின்ற ஒரு சப்ஜெக்டில் கீழே வந்தவங்க தான் இந்த முருகனுடைய வழிபாடை செய்கிறோம். இப்போ மக்களுடைய மனநிலை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சரி இந்த வீடியோ வியூஸ் அதிகமாக போகுது, அப்போ முருகனை கூப்பிட்டா மனநிலை மாறிடுன்ற ஒரு மனநிலை அளவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஆனால் அது உண்மை அல்ல. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் வாஸ்து பார்க்க கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் பயணம் செய்கிறேன். அப்போது நிறைய மக்களை பார்க்குறேன், நிறைய மக்கள் தொடர்பு, நேரடியாக மக்கள்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு அப்படி கிடைக்கும்போது மக்கள்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை நான் புரிந்து கொள்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு பிரச்சனை தீரணும், கடனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, திருமண வாழ்க்கையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பிரச்சனை தீரணும். அதுக்கு வந்து எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பரிகாரமாக இருந்தாலும் செய்யக்கூடிய எக்ஸ்ட்ரீம் லெவலில் மக்கள் போய் நின்றுட்டாங்க. அப்போது ஒரு வீடியோவில் பார்த்து இது உண்மைத்தன்மையா இது பொய்த்தன்மையா அதை ஆராய்ந்து பார்த்து செய்யணுன்றலாம் அவங்களுக்கு அவசியம் இல்லை. அவங்களுக்கு பிரச்சனை, உடனே அந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு இறைவனே வழிகாட்டினாதான் அவங்க நினச்சிக்கிறாங்க, உடனே அந்த இடத்துக்கு போகிறாங்க. அது நடக்குதா நடக்கலையான்றது ரெண்டாவது. அப்போது ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஒரு ஊரில் ஒரு டவர் கிடைக்காத ஒரு ஊரில் நம்ம பேசுகிற இந்த வீடியோவை பார்ப்போம். இன்றைக்கி என் வாழ்க்கை மாறிடாதா, இந்த வருஷம் குரு பயிற்சியில் மாறிடாதா, இந்த வருஷம் ராகு கேது பயிற்சியில் மாறிடாதான்னு பார்க்குற ஒருத்தவங்களுக்கு அப்போது அந்த வீடியோவில் நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மிக ஆழமாக இருக்கும். நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கருத்தாக இருக்கணும், ஆழமாக இருக்கணும். அப்போது நீங்கள் முருகரை பற்றி கேட்கிட்டீங்கன்னா பல விஷயங்கள் முருகரை பற்றி நம்ம சொன்னாலும், பல விஷயங்கள் நம் முருகர் வழிபாட்டை பற்றி பேசினாலும், முதலில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீ கோவிலாக கட்டி கும்பாபிஷேகம் கூட பண்ணு, பலன் தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உன்னால் ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டு விட்டால், உன்னால் மனதளவில் ஒருவனுக்கு துரோகம் இழந்து விட்டால், நீ தங்கத்திலே தேர் செஞ்சு முருகருக்கு வலம் வந்தாலும் நீ அந்த பாவத்தை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதை நீ உணர்ந்து விட்டால், நீ முருகான் மனசில் நினைச்சாலே உன்னை சுற்றி இறைவன் வந்து அப்படியே 360 டிகிரியில் சுற்றுவார். இதை தான் திருமூலவர் திருமந்திரத்தில் சொல்றார். ஆயிரம் ஆயிரம் கோவில்களை கட்டி என்ன பயன், ஆயிரம் கோயில்களை கட்டி குடமுழுக்கினை செய்து என்ன பயன், ஆயிரம் ஆரியர்களுக்கு அன்னமிட்டு என்ன பயன், பசி என்று வந்த ஒரு ஏழைக்கு ஒரு வேளை உணவளிக்கவில்லை என்றால் நீ மனிதனாக பிறந்ததுக்கே பலன் என்று. அப்போ ஒரு மனிதன் தன் தவறை ஒற்றுக்கொள்பவன் ஒரு விதம், தன் தவறுக்கு நியாயத்தை தேடுபவன் ஒரு விதம். எவனெல்லாம் இந்த தவறை ஒற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையில் இருக்கிறானோ அவன்லாம் ஜெயிச்சிருவான். தவறுக்கு நியாயத்தை தேடுவோம் தோத்துருவான். அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்? ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல வாஸ்து பார்க்க போகிறோம். இங்கே நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் தங்கச்சிக்கு சேர வேண்டிய ஷேரிங்கை அண்ணன் வச்சுக்கிறார். இப்போ இவர் என்ன கேட்குறாருன்னா, சார் நான் எந்த கோயிலுக்கு போனால் பிரச்சனை தீரும்?
இந்த பிரச்சனை
எந்த பிரச்சனை? அவருடைய லைஃப்பில் அடுத்த கட்டம் இன்னும் போகணுன்னு கேட்குறார். எனக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் டவுனாக இருக்குது, நான் எந்த கோயிலுக்கு போனால் என் பிஸ்னஸ் இன்னும்.
டெவலப் ஆகும்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ கோவிலுக்கே போக வேணாம், உன் தங்கச்சிக்கு சேர வேண்டிய ஷேரை முதல்ல கொடுத்துரு, நீ நல்லா இருப்ப. அப்படியே ஒரே செகண்ட் உன் தங்கச்சி இடத்துல இருந்து நீ யோசிச்சு பார். அதை யோசித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவம் ஒருத்தனுக்கு இருக்குமே ஆனால் நாம் சொல்லக்கூடிய விஷயம் ஒருத்தவங்களுக்கு புரியும். அப்போ இந்த உலகத்தில் மனிதன் இறைவன் வேறு கடவுள் வேறு இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறைவன் இருக்கான். அதை உணர்ந்தவன் சித்தனாயிடுறான், சித்தராயிடுறான், மகானாயிடுறான், ரிஷியாயிடுறான். pamban swami மனிதனாக பிறந்து இறைவனாக ஆனார். ஒரு ஒன்றாவது பாதியிலே ஓடியாந்துட்டார், படிக்கல pamban swamigal. அவர் pamban என்ற ஊரிலே பிறந்தனால் pamban. அவர் பேர் அப்பாவு. அவருடைய புலனை, அவருடைய ஆன்மீக திறனுக்காக அவர் ஏற்றப்பட்ட பேர் வந்து குமரகுரு. புரியுதுங்களா? அப்போ அவர் எழுதுறாரு 6666 பாடல் எழுதுறாரு. அந்த 6666 பாடல்கள் இன்னைக்கும் விளக்க உரை எழுத ஆள் இல்லை. நீ எவ்வளோ PhD படிச்சிருக்கலாம், எவ்வளோ சயின்டிஸ்டாக இருக்கலாம், நாசால விஞ்ஞானியாக கூட இருக்கலாம். ஒரு தமிழில் ஒரு விளக்கத்தை எழுதுறாரு, அதுக்கு விளக்க உரை எழுத ஆள் இல்லைன்னா அவருடைய ஞானம் எந்த அளவுக்கு பெரியது. அப்போது இறையை அவர் உணர்ந்திருக்கிறார். இறை தேடுவதோடு இறையையும் தேடுன்னு சொல்றார். அத்தியாச்சிரம சுத்தாத் வைத வைதிக சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாசர் என்ன சொல்றாருன்னா, இறைவன் கிட்ட வேண்டார், என்னை ஆதரித்து அருளும் பரமரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாத நிற்குமோ ஐயம் வேண்டாம். முருகா, என்ன கை விட்டாலும் விட்டுரு, என்னை நம்பி ஒரு கூட்டம் இருக்குல்ல, விட்டுறாதுன்னு வேண்டார். அப்போ நம்ம என்ன வேண்டோம் அப்படின்னா, நம்ம அப்படி வேண்டதில்லை.
நம்ம சுயநலத்திற்கு அடிமையாகிவிட்டோம், அது நமக்கே தெரியல. அதான் உண்மை. ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா அவனோட எண்ணத்திலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. எண்ணம் எங்கேருந்து உருவாகுதுன்னா மூச்சிலிருந்து உருவாகுது. இதனால தான் மூச்சு பயிற்சி, மூச்சை அடக்கி பழகுன்னா மூச்சில் தான் எண்ணமே உருவாகுது. இதுதான் உண்மை. அப்போது முருகர் வழிபாட்டை பற்றி கேட்டால் நீங்கள் ஏன் சார் இதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா, நான் எதை பற்றி பேசுகிறேன்னா நிரந்தர தீர்வை பற்றி பேசுகிறேன். உங்களுக்கு கடன் ஆயிடுச்சு, நான் என்ன சொல்கிறேன், கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க. கடன் வாங்கினத்தில் அசிங்கப்படுங்க, அவமானப்படுங்க. ஒரு நாள் அந்த கடன் முழுமையாக அடையும், நிரந்தரமாக பிரச்சனை தீரும், காலம் பதில் சொல்லும், பல்ல கடிச்சிக்கிங்கன்னு நான் சொல்கிறேன். இதுதான் என்னுடைய தீர்வு. என்றால் ஒரு பிரச்சனை என்றால் நிரந்தர தீர்வாக இருக்கணும். ஒரு நோயினா மெடிசன் சாப்பிடுவது தீர்வு அல்ல, அது வந்து ஒரு தற்காப்பு. அதானே உண்மை.
தீர்வு அப்படின்னு நீங்க பேசுறதுனால கேட்குறேன். எல்லாருடைய மனமும் இப்போ என்னவா இருக்குன்னா, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டோம்னா என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும், அதுதான் வந்து ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. கோயிலுக்கு போனா பிரச்சனைகள் தீர்ந்து விடுமா?
100% கோயிலுக்கு போனால் பிரச்சனை தீரும். ஆனால் யாருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு கடன் கொடுத்துருக்கேன், புரியுதுங்களா? நான் உங்களுக்கு கடன் கொடுத்துருக்கேன். நான் வந்து கேட்டால் தானே நீங்கள் தருவீங்க.
கடன் இல்லை கேட்காமே கொடுத்துருவேன்.
என்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, அது இல்லை. இப்போ நீங்கள் கேட்டாலும் கேட்கலாம், நான் கேட்டால் கொடுப்பேன், நான் கேட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்க.
நீங்க கேட்கணும். ஆமா, வேணும், கொடுத்துருவேன்.
இப்போ நான் கடனே கொடுக்கல, ஒரு 10 லட்ச ரூபா ஒரு 50 லட்சம் கொடுன்னு கேட்டால் கொடுக்க முடியுமா உங்களால்?
அது எப்படி?
ஏன் கொடுக்கணும் நீங்கள் முதல்ல? என்ன அவசியம் இருக்குது? கிடையாது. அப்போது இறைவன் அதை தான் முதன்மையாக இங்கே வைக்கிறார். இறைவனை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். கொடுத்து வச்சவன்னா என்ன கொடுத்து வச்சவன்? நீ என்னை கொடுத்தாயோ அதை நீ பெறுகிறாய். நீ இன்பத்தை கொடுத்திருந்தா இன்பத்தை பெற போற, அதான் உண்மை. நீ என்ன இது வரைக்கும் பாஸ்ட் லைஃப்ல நீ மற்றவங்களுக்கு என்ன கொடுத்தியோ அதை இன்னொருத்தவங்க மூலியம் நீ ரிசீவ் பண்ற. இந்த ஒரு புரிதல் முதல்ல மனிதனுக்கு வரணும். ரோட்டில் போகிறோம், ஒருத்தவங்க நம்மளை திட்டுறான், நம்ம அந்த வார்த்தையை ஒருத்தனிலிருந்து பெறப்போகிறோம், இல்லை அந்த வார்த்தையை இன்னொருத்தனை நம்ம திட்டி இருக்கோம்னு அர்த்தம். இதுதான் உண்மை. இந்த புரிதலுக்கு முதல்ல வந்துடணும். முதல் விஷயம் இதுதான். நீ முருகனுக்கு போயிட்டு நீங்கள் வந்து நீங்கள் வழிபடுங்க, முருகன் வந்து பிரச்சனையை தீர்ப்பாருன்னு நம்ம சொல்லிடலாம், ஈஸியாக சொல்லிடலாம், இப்போ ஒரு 2 செகண்டில் சொல்லிடலாம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில். ஆனால் ஒரு மனிதன் தன்னை உணராமல் செய்கின்ற எந்த காரியமும் பலிக்காது என்பதை நான் சொல்லிக்கிறேன். எப்படி பலிக்கும்? தன்னை உணராத ஒரு காரியம் நிச்சயமா அது சாத்தியக்கூறே இல்லை. தங்கைக்கு சேர வேண்டிய சொத்தை அண்ணன் வந்து வச்சிருக்கார். இவர்னா பழனி மலையில போய் அங்க பிரதட்சணம் பண்ணா கூட இவர் பிரச்சனை தீந்துருமா? சொல்லுங்க.
ஆமா, கண்டிப்பா தீராது.
தீராதில்ல,
தவறுகளையும் பிரச்சனைகள் கர்மாக்களையும் நம்மகிட்டே வச்சுக்கிட்டு பிரச்சனை தீரணும் அப்படின்னா நிச்சயமா அது அதிகமாகும்.
பிரச்சனை அதிகமாகும்.
கரெக்ட்.
அவர் கோயிலுக்கு போக போக பிரச்சனை அதிகமாகும். ஏய், அவங்க தங்கச்சிக்கிட்ட நியாயம் இருக்கு, அவங்க தங்கச்சியோடைய மனக்குமுறல் இறைவனுக்கு தெரியும். இவர் போய் நிப்பாருங்க, அடி வாங்கின்னு வருவார்.
அப்போ நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை முதல்ல ஒரு மனிதன் சரியாக செய்துவிட்டால் இறைவன் முதல்ல இறைவன் கூட கனெக்ட் ஆக முடியும். ஒருத்தன் எழுந்து காலைல கிரிக்கெட் விளையாட போடுறான், ஒருத்தன் வந்து காலைல பால் பாக்கெட்டு வாங்கி கொடுத்துட்டு கிரிக்கெட் விளையாட போகிறான். இதில் யாருக்கு இறைவன் அனுகூலம் முடிவார்?
கடமையை செய்துவிட்டு தன்னுடைய மகிழ்ச்சிக்காக செல்பவர்.
நீ என்ன வேணாலும் செஞ்சிரு, அது உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் உன்னை சான்று இருப்பவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ தவறிவிட்டால் நீ கோவிலே கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாலும் உனக்கு பலன் கிடையாது. நான் சொல்லவே இல்லை, பல நூல் மூல நூல் சொல்லுது, திருமந்திரம் கிளீனாக சொல்லுது, திருக்குறளும் கிளீனாக சொல்லுது. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்து பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஒருத்தவன் நீ போனால் நான் நம்ம சொல்கிற கருத்தை கூட நிறைய பேர் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை என்றாலும் ஒரு நாள் அவன் ஆழ் மனசை சொல்லும், ஆமாம் அவங்க சொல்கிறதுல உண்மை இருக்கு. அப்போ நம்மை சார்ந்து இருப்பவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்பவனுக்கு நிச்சயமாக ஒரு கஷ்டக்காலம் என்று வரும்பொழுது அவன் ஆலயம் போய் நிற்கும் பொழுது இறைவன் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். இது உண்மையாக நேரடியாக பல பேர் வாழ்க்கையில நம்ம பார்த்துருக்கோம்.
அற வழியில இறைவனை வணங்குனவங்களை இறைவன் நிச்சயமாக கைவிட மாட்டார்னு சொல்லியிருக்கீங்க.
அதாவது கிருபானந்த வாரியார் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், நீ செய்த பாவங்களுக்கு இறைவன் தண்டிப்பாரா அப்படின்னு கேட்டால் தெரியாது, ஆனால் நீ செய்த புண்ணியத்தின் பலனை தடுக்க அவருக்கு உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்கார். புரியுதுங்களா? அதை முதல்ல உணரணும். உண்மை அதுதான். அதனால இறை வழிபாடை நீங்கள் சரியாக செய்கிறீங்க, ஆனால் இறைவன் உங்களை கஷ்டப்படுத்துறாருன்னா இறைவன் கஷ்டப்படுத்தலாம் மாட்டார். நல்லா யோசிச்சு ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க. ஒரு பிரச்சனைக்கு காரணம் நம்ம தான், தீர்வும் நம்ம கிட்ட தான் இருக்கு. பிரச்சனை ஆரம்பித்ததும் நம்மிடத்திலே, பிரச்சனை முடிவதும் நம்மிடத்திலே. இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா க்ளீனாக புரியணும். பிரச்சனைக்கு தீர்வு உங்ககிட்டே தான் இருக்குமே கண்டி கருங்காலிலேயோ கோமேதகம் கல்லிலேயோ இருக்காது.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.